அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் இருபத்தி ஏழு. உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. மத்தேயு நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். சோதனை தேவ பிள்ளைகளை தொடர்ந்து தீவிரமாக தாக்கி வரும். தேவனுடைய நாமத்திலே இவர்கள் சோதனைகளை மேற்கொண்டு தாங்கள் பரத்துக்குரியவர்கள் என்று அநேகருக்கு நிரூபிக்க வேண்டும். இப்பாடத்தில் நாம் அறிய வேண்டியது யாதெனில், நாம் தேவனுடைய பட்சமாக இருக்கிறோம் என்று மற்றவர்களுக்கு காட்டாமல் நம்முடைய நற்கிரியைகளை மற்றவர்கள் காணும்படி செய்து இதன் மூலம் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தும்படி செய்ய வேண்டும். இருளிலிருந்து ஒளியினிடம் நம்மை வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்களாக இருந்து சோதனைகளை பொறுமையுடன் சகித்து சத்தியத்தின் ஊழியக்காரராக நம்மை ஒப்பு கொடுத்து ஜீவிக்க வேண்டும். அதாவது தேவனை பரீட்சை பார்ப்பது தேவ பிள்ளைகளுக்கு அடுத்தவை அல்ல. ரீப்ரண்ட் மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழ்ந்த ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆதாரம் இருக்கு. அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? நம்ம கையில இப்போ இருக்கிறது வந்துட்டு தினசரி பரலோக மன்னா அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து செப்டம்பர் இருபத்தேழாம் தேதிக்கான பகுதி. இதோட குறிப்பு எண் வந்து reprint two nine eight two. இது முக்கியமா மத்தேயு நாலு புள்ளி ஏழு வசனத்தை மையமா வச்சிருக்கு. கர்த்தராகிய உன் தேவனை நீ சோதிக்க வேண்டாம். சரி, இந்த பகுதி மூலியமா சோதனைனா என்ன, அப்புறம் உண்மையான கிறிஸ்துவ ஊழியம்னா என்ன, இத பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். ஓகே, ஆரம்பிக்கலாம். தேவனை சோதிக்க வேண்டாம், இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் இந்த ஆதாரம் இத எப்படி விளக்குது?
ஆமாங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டளை. இந்த ஆதாரம் வந்துட்டு இத எப்படி விளக்குதுன்னா, இறை மக்களுக்கு ஒரு விதமான சோதனை தொடர்ந்து வரும்னு சொல்லுது. அது என்னன்னா, தேவனுடைய பெயர்ல பெரிய பெரிய காரியங்கள், ரொம்ப அதிசயமான ஒரு மாதிரி பகட்டான விஷயங்களை செஞ்சு காட்டணுங்கிற ஒரு ஒரு தூண்டுதல். இது மூலமா நாங்க இறைவனால ரொம்ப ஸ்பெஷலா அங்கீகரிக்கப்பட்டவங்க, அவருடைய செல்ல பிள்ளைகள் அப்படின்னு அவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் காட்டிக்க நினைக்கிறாங்க. இந்த உந்துதலையே ஒரு சோதனையா இந்த ஆதாரம் பாக்குது.
ஓ, அப்படியா? அதாவது நான் எவ்ளோ பக்திமான், எனக்கு பாருங்க எவ்வளவு சக்தி இருக்குன்னு காட்டுற மாதிரி அற்புதங்களை செய்ய தூண்டுற ஆசையே ஒரு சோதனைன்னு சொல்றீங்களா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. பொதுவா அற்புதங்கள் ஒரு நல்ல விஷயமா தானே பாக்குறோம். ஏன் இது சோதனை?
ஆமா, நல்ல கேள்விதான். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனை வந்து அற்புதத்தில் இல்ல, அதை செய்யறதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் அதுல தான் இருக்கு.
அதாவது தேவனுடைய சித்தத்தை செய்யறதுக்கு பதிலா நம்ம சுய பெருமைக்காகவோ இல்ல உலகத்துல பேர் வாங்கணும்னோ இல்லனா ஏன் விசுவாசத்தை பாருங்கன்னு தேவனுக்கே ஒரு சவால் விடுற மாதிரி அப்படி செய்யறது தான் இங்க சோதித்தல்னு அர்த்தம் கொடுக்குது. இயேசு வனாந்தரத்துல சோதிக்கப்பட்டப்போ சாத்தான் அப்படிதானே கேட்டான்.
நீங்க தேவகுமாரன்னா கீழே குதிங்க, தேவதூதர்கள் தாங்குவாங்கன்னு காட்ட சொன்னான் இல்லையா? அதுதான் தேவனை சோதிக்கிற செயல்.
ம்.
புரியுது புரியுது. அப்போ நம்ம விசுவாசத்தை நிரூபிக்க தேவன் கிட்ட அத்தாட்சி கேக்குறதோ இல்ல பகாட்டான செயல் மூலமா காட்ட முயற்சி பண்றதோ அது தப்புன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. சரி, அப்போ உண்மையான ஏத்துக்கக்கூடிய இறை பணி, அந்த ஊழியம்ங்கிறது எப்படி இருக்கணும், நாம எப்படி செயல்படணும்னு இது சொல்லுது.
ஆமா, இங்கதான் இந்த ஆதாரத்தோட முக்கியமான கருத்து வருது. உண்மையான பணிங்கிறது வந்து ஆரவாரமான செயல்கள்ல இல்லையா, அதுக்கு பதிலா நம்மளோட வெளிச்சம் பிரகாசிக்க விடணுமா. அதுவும் எப்படி? ரொம்ப அமைதியா, தாழ்மையோட, ஆனா அதே சமயம் பகுத்தறிவு, நேர்மையெல்லாம் அனுமதிக்கிற அளவுக்கு திரும்படச் செய்யணும்னு சொல்லுது. இது ஒரு ஒரு சின்ன ஆனா முக்கியமான வித்தியாசம்.
வெளிச்சம் பிரகாசிக்க விடுவது, நல்லா இருக்கு இந்த வார்த்தை. இத இன்னும் கொஞ்சம் விளக்குதா இந்த ஆதாரம்? இதோட நடைமுறை அர்த்தம் என்னவா இருக்கும்? சும்மா நல்ல வார்த்தை பேசுறதா?
இல்ல இல்ல, வார்த்தையும் தாண்டி ஒன்னு பேதுரு ரெண்டு ஒன்பதுல சொல்ற மாதிரி நம்மை காரிருளிலிருந்து தம்முடைய அதிசயமான ஒளிக்கு அழைத்தவருடைய புகழை வெளிப்படுத்துவது. அதாவது நம்ம குணங்கள், நம்ம செயல்கள், டெய்லி லைஃப்ல நாம காட்டுற அன்பு, பொறுமை, நேர்மை, நீதி இதெல்லாம் மூலமா நமக்குள்ள என்ன மாற்றம் வந்திருக்குன்னு மத்தவங்க பாக்குற மாதிரி வாழறது. இது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு, ஒரே தடவை செஞ்சு காட்டுற அற்புதம் இல்ல.
உம் அப்போ இது நம்ம மொத்த வாழ்க்கையோட சாட்சிய பத்துனது, கரெக்டா? நம்மள மாத்துன அந்த சக்தியோட ஒரு பிரதிபலிப்பா நாம இருக்கிறது. இந்த ஆதாரம் இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் அற்புதங்களை செய்ய விரும்புற அந்த நிலையிலிருந்து மாறி சத்தியத்தின் ஊழியர்களா, ஒரு தொண்டர்களா, ஒரு நியாயமான நிலைக்கு வரணும்னு சொல்லுது. இது வெறும் செயல் மாற்றம் இல்ல, இது ஒரு பெரிய மைண்ட் செட் ஷிஃப்ட் இல்லையா? நம்ம மேல இருக்கிற கவனத்தை நாம சேவை செய்யற அந்த சத்தியத்தின் மேல திருப்புறது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த மனநிலை மாற்றம் அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மள முன்னிறுத்துறதையோ இல்ல நம்ம ஸ்பெஷல் தகுதியை நிரூபிக்க முயற்சி பண்றதையும் விட்டுட்டு சத்தியத்துக்கு சாட்சியா அதோட கருவிகளா மட்டும் செயல்படணும். புகழ் வந்து தேவனுக்கு போகணும், நமக்கில்ல அப்படிங்கிறது தான் இதோட மைய கருத்து. தாழ்மைங்கிறது இங்க சும்மா ஒரு குணம் இல்ல, அது ஊழியத்தோட அடித்தளமே அதுதான்.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. அதாவது அந்த தாக்கங்கிறது வந்துட்டு ஆர்ப்பாட்டத்துல இல்ல, அது எவ்வளவு உண்மையா இருக்குங்கிறதுல தான் இருக்கு.
சரி, இந்த ஆழ்ந்த ஆய்வை நம்ம முடிக்க போறோம். இதோட முக்கிய செய்தியை எப்படி சுருக்கமா சொல்லலாம்?
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஆதாரம் எதை வலியுறுத்துதுன்னா, உண்மையான இறை சேவைங்கிறது வந்து ஏதோ பெரிய பகட்டான செயல் செஞ்சு நம்மள நாம நிரூபிக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா ரொம்ப தாழ்மையா சத்தியத்தோட ஊழியர்களா நமக்கு கிடைச்ச அந்த மாற்றத்தை நம்ம வாழ்க்கை மூலமா காட்டி அதன் மூலமா தேவனை மகிமைப்படுத்துறதுல இருக்கு. பெரிய படமா பார்த்தோம்னா இது வெறும் வெளிப்படையான செயல்களை பத்தினது இல்ல. நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அர்ப்பணிப்பு, நம்ம நோக்கம், அப்புறம் நாம யாருக்கு சேவை செய்றோங்கிறத பத்தினது.
ரொம்ப அருமையான தொகுப்பு. இப்போ நேயர்களே, உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த உண்மையான சேவைக்கும் தனிப்பட்ட அங்கீகாரத்துக்கான ஆசைக்கும் உள்ள வேறுபாட்டை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த புரிதல் நீங்க செய்யற பங்களிப்புகளும் இல்ல உங்க ஆன்மீக வெளிப்பாடுகளை நீங்க அணுகிற விதத்தை எப்படி மாத்தலாம்? பெரிய ஆர்ப்பாட்டம் இல்லாம ரொம்ப அமைதியான ஆனா நடைமுறை வழிகள்ல உங்க வாழ்க்கையில வெளிச்சம் பிரகாசிக்க விடுறதுன்னா உங்களுக்கு என்ன அர்த்தம் தருது? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம மீண்டும் சந்திப்போம்.